அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிறக்கிற குழந்தை மூளை மந்தமா, ஊமையா, குருடா ஏன் பிறக்குது, அது குறித்து திருமூலர் திருமந்திரத்தில் கூறுவதை பார்க்கலாம். மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டோக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குருவிக்கே. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், உடல் உறவின் போது பெண்ணின் வயிற்றில் மலம் மிகுந்திருந்தால் பிறக்கும் குழந்தைக்கு மூளை வேகமாக செயல்படாது, மந்தமாக இருக்கும். பெண்ணின் வயிற்றில் சிறுநீர் மிகுந்திருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாகும். மலம், சிறுநீர் இரண்டும் அதிகமாக இருந்தால் பிறக்கும் குழந்தைக்கு கண் குருடாகும் என்று திருமூலர் திருமந்திரத்தில் கூறுகின்றார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்த அடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.